ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டிவிடி வித்து ஸ்பீக்கரோட வரக்கூடிய ஒரு மினி ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்டல் கிளியரான கண்டிஷனில் இருக்குது வித் ரிமோட்டோட. இதோட ஃபங்க்ஷன்ஸ்னு எடுத்துக்கணும்னா டிவிடி, பென்ட்ரைவு, எஃப்எம்மு, ஏஎம்மு, அது மட்டும் இல்லாமல் ஆக்ஸுமே இருக்குது. இதோட அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ அவுட்புட்டும் இருக்குது. டிவிடி எல்லாமே நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. இந்த சிஸ்டத்தில் சிக்ஸ் ஓம்ஸ் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாட்ஸு, மொத்தம் தேர்ட்டி வாட்ஸு சிஸ்டம். சிஸ்டத்தை பற்றி சொல்லணும்னா நல்ல கிறிஸ்டல் கிளியராக ரொம்ப ரேராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த சிஸ்டம் நீங்கள் வேணும்னு நினச்சின்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம். இது சென்னை தரமணி லொக்கேஷனில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். இது போன்ற சிஸ்டம் சேல்ஸுக்கு இல்லை சர்வீஸ்க்கு வேணும்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வர வீடியோக்களை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends.